எல்லாருக்கும் வணக்கம். கரூர் விஜய் சார் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது உயிர் போயிருக்கு. நேற்று நியூஸில் பார்த்தேன், ஒன்றரை வயசு குழந்த, பதிமூணு வயசு பிள்ளைங்கள்லாம் தவறி போயிருக்காங்க. நாற்பது உயிருங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மூணு பிள்ளைக்கு அம்மாவாக பேசுகிறேன். என் பையன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி யதார்த்தமாகவே கேட்டான், ஏம்மா விஜய் சார் வந்து இப்போ பாம்பேக்கு வந்து மீட்டிங் நடத்துதாரு, நீ என்னை கூட்டிகிட்டு போவியாமான்னு கேட்டான். விஜய் சார் வந்து சினிமாவில் ஒரு பெரிய நடிகர். அவர் வாராருன்னு தெரிஞ்சால் எள்ளு போட்டால் இடம் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு நமக்கு தெரியும். என் பையன்கிட்ட நான் சொன்னேன், எப்பா அவரெல்லாம் அவ்வளோ கூட்டத்தில் போய் நம்மளால் பார்க்க முடியாது. நீ இப்போ எட்டாம் கிளாஸ் படிக்கிற, நீ பத்தாம் கிளாஸில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தேன்னா அவரே உன்னை கூப்பிட்டு பார்ப்பாரு, உன் பேரை சொல்லி நானும் பார்த்துப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவனும் புரிஞ்சுக்கிட்டான். எனக்கு வந்து என்னென்னா, கரூரில் இந்த இடத்துல தான் பிரச்சாரம் நடக்க போகுதுன்னு மக்களுக்கு தெரியும். அங்கே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ கூட்டம் வரும். அந்த இடத்துக்கு நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போனது முதல்ல தப்பு. ஏன்னா நமக்கு நம்ம குடும்பம் பிள்ளைகளும் முக்கியம் பார்த்தீங்களா. இப்போ தான் டிவியில் யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே விஜய் சாரை காட்டுறாங்க. அவர் பேசுகிற பிரச்சாரத்துக்கு அருமையாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு வரி விடாமல் அழகாக நம்ம கேட்டுக்கிடலாம். அவருக்கு மே அவர் மேலே நமக்கு ரொம்ப பாசம் இருக்குது, அவர் ஜெயிக்கணும் அப்படின்லாம் நினச்சோம்னா நம்ம கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வருது, அப்போ நம்ம பாசத்தெல்லாம் ஓட்டு மூலமாக அவருக்கு காட்டலாம். இப்போ அந்த பிரச்சாரத்துக்கு நம்ம போயே ஆகணும்னு அவசியம் இல்லையே. இந்த நான் அதாவது இந்த என்னம்மா, நான் ஒரு சாதாரண ஒரு குடும்ப தலைவி, நம்ம வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டாம், இவ்வளோ கூட்டம் நெரிசல்ல. அப்புறம் இன்னொன்று, ஒரு நிமிஷம் வீடியோவுக்கு நம்ம பேசுறதுக்கே அவ்வளோ டேக் ஆகுது. யூடியூப்பு இன்ஸ்டாவில் பேசுகிறவங்களுக்கு தெரியும். அவர் அவ்வளோ படம் நடித்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்மளை நம்பி அந்த கரூர் ரோட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அவருக்கு நம்ம உதவி பண்ணணுமே தவிர உபத்திரவம் பண்ணக்கூடாது. அவர் ஒரு சாதாரண மனுஷன் தானே. அந்த பஸ்ஸில் நின்று பேசும் போதே சைடு வழியாக செருப்பு வருது, நடுவில் ஆம்புலன்ஸ் வருது, மேலே லைட் ஆஃப் ஆகுது, கீழே இருந்து குரல் வருது, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு தண்ணி கொடுக்காரு. அதை பார்க்கப்பவே அந்த இடத்துல நம்மளை வச்சு பாருங்க, கையும் ஓடாது காலும் ஓடாது, என்ன நடக்க போகுது எதுவுமே தெரியாது. அதாவது இந்த நாற்பது உயிர் போயிருக்கு. ஒரு அக்காவுக்கு வளகாப்பு முடிஞ்சு வளையல் கை நிறைய போட்டிருக்காங்க, வீட்டுக்காரர் தவறிட்டார், அப்படி அழுவுது. லவ் மேரேஜ் பண்ணவங்க அண்ணன் நான் தவறிட்டார், அந்த அம்மா அழுவுது. ஆ கண்ணு தெரியாத அம்மா, மகன் தான் பொங்கி கொடுத்தாங்கங்காங்க, அவர் தவறிட்டார். இப்போ அம்மாவுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு அம்மா இல்லை, ஒரு ரெண்டு பச்சை பிள்ளைகள் பக்கத்து வீட்டில் பார்சலில் வாங்கி சாப்பிடுதாங்க. அப்படிங்கிற நம்ம இழப்பு, நம்ம வீட்டில் இழப்பு நம்ம யாரால ஈடுகட்ட முடியும்னு சொல்லுங்கள். பணத்தால் கண்டிப்பாக வந்து ஈடுகட்ட முடியாது. அப்படின்னா நம்மளை நம்ம தான் பார்த்துக்கிடணும். என்னோட கருத்து என்னோட கருத்து இந்த இடத்துல நான் என்னைய வச்சு என் பிள்ளைகளை வச்சு தான் நான் பார்க்கேன். அதனால இப்போ அந்த நாற்பது உயிர் போயிருக்கு, கூட்ட நெரிசலில் சிக்கி போயிருந்தது, அவங்களோட விதி அன்னைக்கு போகணும்னு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சாலுமே அந்த மனசு ஏற்க மாட்டேங்குது. ஐயோ நாற்பது உயிர் போயிட்டு ஏன் இவங்கெல்லாம் போனாங்க கூட்டத்துக்கு அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. சப்போஸ் இது வந்து சதியாக இருந்தால் அது சாமிக்கு தான் வெளிச்சம். நிறைய சதிகள் வந்து வெளிச்சத்துக்கு வராமையே போயிருக்கு.